Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். சைனால ஒரு சில கம்பெனி இருக்குங்க. அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, நம்ம எப்படி இப்போ சிக் லீவ் கொடுக்குறாங்க, நமக்கு உடம்பு சரியில்லைன்னா உடம்பு சரியில்லைங்க கிட்ட லீவ் கொடுத்துறாங்களே, அதே மாதிரி நான் இன்னைக்கு அன்ஹாப்பியா இருக்கேன், எனக்கு சந்தோஷமே இல்லைங்க, நான் ரொம்ப சோகமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க லீவ் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு லீவை கொடுத்துருவாங்களாம். ஏன்னா ஹாப்பியா இருந்தால் மட்டும்தான் எல்லாராலையும் ஒர்க் பண்ண முடியும். ஸ்ட்ரெஸ்ஸாவோ இல்லை ரொம்ப சோகமா இருந்தாங்களோ அவங்க இங்கே வந்து ஒர்க் பண்ண மாட்டாங்க. அது அவங்கள மென்டலி அஃபெக்ட் பண்ணும். எவ்வளவுதான் பெரிய ஜித்தா இருந்தாலும் சரி, அப்படி ஒரு வேளை மென்டலி அஃபெக்ட் ஆயிட்டாங்கன்னா திரும்ப அவங்க ரெக்வயர் பண்றது கஷ்டம். அதுக்கு பேசாம அவங்களுக்கு இந்த சோகத்தோட லீவையும் சேர்த்து கொடுத்துருவோம், அவங்க வீட்லயாவது கொஞ்சம் சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம், இல்லை எந்த விஷயத்தை அவங்க முடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை முடிக்கட்டும் அப்படின்ற மாதிரி அன்ஹாப்பி லீவ்னு தனியாக ஒன்று கொடுக்குறாங்க. நார்த் கொரியா இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் நீங்க எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் உங்களாலெல்லாம் ஒர்க்கை செலக்ட் பண்ணவே முடியாது. அந்த கவர்மெண்ட் உங்களுக்கு என்ன வேலை கொடுக்குதோ அந்த வேலையை தான் நீங்க செய்யணும்னு சொல்றாங்க. இப்போ நான் இதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கான டெஸ்ட் எல்லாம் நடக்கும். ஆனா அந்த வேலையை கொடுக்கணுமா வேணாமா டிசைட் பண்றது அந்த கவர்மெண்ட் தான். ஸோ இது எப்படி பார்த்தாலும் நம்ம கூட தானேப்பா ஒப்பிட்டு பேச வேண்டியதா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுதான் கிடையாது. டென்த்து படிச்சிருந்தாலும் சரி, டுவெல்த்து படிச்சிருந்தாலும் சரி, அவங்கள ஒரு வேலை நீங்க இந்த வேலை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க இந்த வேலை தான் செஞ்சாகணும். அதே நீங்க பல டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த வேலை தான் அப்படின்னு சொன்னா இவங்க தான் செஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி அங்கேயும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உண்டான். ஸோ அதனால எங்க வேணா வேலை செய்யலாம், நார்த் கொரியாவுக்கு மட்டும் போயிடாதீங்க. டூ தௌசண்ட் செவன்ல ஒரு மனுஷனுக்கு திடீர்னு கால் வலி வந்திருக்கு. சரி, நம்ம எப்பவுமே ஜாகிங் போறதானே, அதனால கால் வலிக்குதுன்னு நினைச்சு அப்படியே அசால்ட்டா விட்டுருக்காரு. ஆனா அப்படியே நாளடைவில் போக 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 பெயின் ரொம்ப அதிகமாயிருச்சு. வேற வழி இல்லை, பேசாம நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவோம்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அங்க உடனே உங்களுடைய மூளையில ஏதோ பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறேன்னு இருக்காங்க. எங்க காலுக்கு மூளைக்கு என்னங்க சம்பந்தம் அப்படின்னு இவர் கேட்டு அதுக்கப்புறமா அந்த டாக்டர் கேட்டு ஷாக் ஆயிட்டார். என்னன்னா, எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததுல நூறு சதவீதம் எல்லாருக்குமே பிரெயின் இருக்கணும் இல்லையா, ஆனா எக்ஸ்ரேல வெறும் டென் பர்சன்டேஜ் ஆஃப் பிரெயின் மட்டும்தான் அந்த மனுஷனுக்கு இருந்திருக்கு. இது இங்க கிடையாது, யூஎஸ்ல. என்னடா இது திடீர்னு இப்படி பார்த்தா இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, இது வரைக்கும் பார்த்தே இல்லையான்னு டாக்டரும் செம ஷாக் ஆயிட்டாரு. ஆனா அப்புறம் தான் தெளிவா தெரிஞ்சது, சரி ஓகே இது ஏதோ ஒரு அமீபா அட்டாக் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிரெயின் எல்லாத்தையும் தின்றுருக்கு. ஆனால் அவருடைய ஐக்யூ லெவலாகட்டும் அவருடைய மெமரி பவராக இருக்கட்டும் இதுல எதுவுமே அஃபெக்ட் பண்ணல. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, முன்னாடி நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, மனுஷனுக்கு நூறு சதவீதம் மூளை இருக்கு, ஆனா ஃபைவ் பர்சன்ட் மட்டும் தான் யூஸ் பண்றாங்கன்னு இதுல இருந்து நமக்கு தெளிவா தெரியுது. நிறைய பேருக்கு டிராவல் சிக்னஸ் இருக்க தான் செய்யுது. ஏதாவது ஒரு டிராவல் பண்ணும்போது, அதாவது கார்லயோ இல்ல பஸ்லயோ ட்ரெயின்லயோ ஃபிளைட்லயோ டிராவல் பண்ணும்போது வாமிட்டிங் சென்சேஷன் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு ஆன்சைட்டி இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அது எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்கு நம்ம எல்லாரும் எலுமிச்சம்பழத்தை ஸ்மெல் பண்ணிக்கிட்டே போவோம் ஜர்னி வரைக்கும். அந்த எலுமிச்சம்பழமே அழுகி போயிடும். ஆனால் அந்த மாதிரி மேட்டர்லாம் உங்களுக்கு தேவையில்லை, ஈஸியாக ஸ்டாப் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு சிம்பிள் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. என்ன மேட்டர்னா, பி சிக்ஸ் பாயிண்ட், அதாவது நம்ம கை இங்கே இருக்குல்ல, ஸோ இதுலேருந்து இப்படி ஒரு நாலு விரல் வச்சுட்டு சுண்டு விரல் எங்கே இருக்கோ அந்த இடத்த வந்து நல்லா ப்ரெஷர் கொடுங்க, இப்படிலாம் திருப்புங்க, வாமிட் உடனே கண்ட்ரோல் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி அமுக்கிறத விட்டு எலுமிச்சம்பழத்தை கிலோ கணக்கில் வாங்கி வச்சுட்டு இருக்கீங்க பேக்கில். நாய்கள்ல நிறைய பிரீடு இருக்கு. அதுல குறிப்பா சுவாவா அப்படின்ற பிரீடு ரொம்ப சின்னதா இருக்கும், ஆனா ரொம்ப அக்ரஸிவா இருக்கணும். எப்படின்னா பொமேரியனை விட ரெண்டு மடங்கு அதிகம்னு வச்சுக்கோங்க. இப்படி இருக்கிற அந்த நாய்க்கு விரலை கடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும், எப்பவுமே விரலை கடிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் அது பெயின் இல்லாத வரைக்கும் ஓகே. சில டைம் எக்ஸ்ட்ரீம் பெயின்லாம் வரும். இப்படி ஒருத்தர் ஜாலியாக நாய் வளர்த்துட்டு இருந்திருக்காரு.
சடனாக அவர் காலையில் எந்திரிக்கும் போது அவருடைய கட்டை விரலை காணோம். எங்கடான்னு பார்த்தா அந்த சுவாவா டாக் தான் தின்றுக்குதாமா. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு எல்லாருமே ஷாக்காக இருக்காங்க. பட் அதுதான் உண்மைன்னு டாக்டரும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதற்கு முன்னாடியே பார்த்தோம்னா இன்னொரு கட்டவரல் காணாமல் போனதும் அந்த சுவாவனால தான் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அவர் சுகர் பேஷண்ட் அப்படின்றதுனால அந்த விரலை கடிச்ச பெயினெல்லாம் படுத்துட்டு இருந்திருக்காரு. ஸோ நாய் வளர்க்குறவங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக விரலை கடிக்க விடாதீங்க. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until and this is bye from Vijayasri. Take care.